கடந்த ஆண்டு தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு மிக பிரம்மாண்டமாக நடந்தது. இந்த மாநாட்டில் தவெக தொண்டர்கள் லட்சக்கணக்கானவர்கள் திரண்டனர். இது கட்சியினரிடையே உற்சாகத்தை ஏற்படுத்தியது. தொடர்ந்து கட்சி கட்டமைப்பு பணிகளில் விஜய் தீவிரமாக இறங்கினார். மற்ற கட்சிகளுக்கும் தவெக மாநாடு பார்த்து மிரண்டு போனார்கள். சமீபத்தில் தவெக சார்பில் போராட்டங்களும் நடத்தப்பட்டன. மேலும் நகரம் தொடங்கி கிராமம் வரை கட்சிக்கு அனைத்து நிலை நிர்வாகிகளையும் தவெக நியமித்து முடித்துள்ளது. இதில் வார்டு பகுதிகளுக்கும் செயலாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். இதன் காரணமாக தற்பொழுது அடுத்த ஆண்டு நடக்க இருக்கும் சட்டசபை தேர்தலை சந்திக்க தவெக ஆயத்தமாகி வருகிறது. அடுத்தடுத்த அரசியல் வேலைகளிலும் தீவிரம் காட்டி வருகின்றனர். இதில் வட மாவட்டங்களில் கட்சிக்கு பெரும் வரவேற்பு கிடைத்து வரும் நிலையில் தென் மாவட்ட பகுதியில் தவெக கட்சியின் பலத்தை நிரூபிக்கும் வகையில் அங்கு கட்சியின் இரண்டாவது மாநில மாநாட்டை ஆகஸ்ட் மாத இறுதியில் நடத்த Thalapathy Vijay முடிவு செய்துள்ளார். இதற்காக திருச்சி, மதுரை, நெல்லை ஆகிய இடங்களில் இடம் தேர்வு பணி நடந்து வந்தது. இதற்காக கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் அடங்கிய குழுவினர் ஆய்வு செய்தனர். இதற்கிடையே மதுரையில் மாநாடு நடத்துவதற்கு தற்பொழுது தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மேலும் மதுரை மாநாட்டில் செப்டம்பர் மாதம் தனது சுற்றுப்பயணம் குறித்து அறிவிப்பை விஜய் வெளியிட இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதில் முக்கிய பிரமுகர்களும் இந்த மாநாட்டில் இணைய உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த மாநாட்டில் விஜய் குடும்பத்தினர் கலந்து கொள்ள இருக்கிறார்களா? முதல் மாநாட்டில் விஜயின் அப்பா மற்றும் அம்மா கலந்து கொண்டு இருந்தனர். இரண்டாவது மாநாட்டில் மனைவி மற்றும் பிள்ளைகள் கலந்து கொள்ளவும் வாய்ப்பிருக்கலாம். இந்த மாநாடு மிகப்பெரிய தாக்கத்தை தமிழகத்தில் ஏற்படுத்தும் என தெரிகிறது. இதற்கு முன்பாகவே வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் மதுரை தொகுதியில் விஜய் போட்டியிட வேண்டும் என ஆதரவு தெரிவித்து அக்கட்சியினர் அப்பகுதியில் சுவரொட்டிகள் ஒட்டி வந்தது பரபரப்பாக பேசப்பட்டது. இந்த நிலையில் மதுரை மாநாட்டை தவெகவினர் ஆவலுடன் எதிர்பார்த்து வருகின்றனர். இந்த மாநாட்டில் விஜயின் பேச்சு மக்களிடம் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த வாய்ப்புள்ளது.